இந்திய சமூகத்தில் ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கரின் மகாராஷ்டிரா மண்ணிலிருந்து தென் தமிழகத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்திய சமூகத்தின் அம்பேத்கராக திகழும் எழுச்சி தமிழரின் இந்த அரங்கில் நிற்பதற்கு இந்த வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த இளவந்திகை அமைப்புக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் வாழ்த்துகளும். இங்கே மற்றவர்கள் எழுதி கொண்டிருப்பதற்கும் நான் மும்பையிலிருந்து எழுதி கொண்டிருப்பதற்குமான மிகப்பெரிய வேறுபாடு, நான் அங்கிருந்து இவர்களை பார்க்கிறேன். இவர்கள் பார்க்காத சில விஷயங்களையும் சேர்த்து பார்க்கிறேன். அதனால் தான் என்னுடைய சூரிய பயணம் என்னுடைய முதல் கவிதை தொகுப்பில் நான் குறிப்பிட்டேன். ஆதி திராவிடன் தாழ்ந்தவன் என்றால் மீதி திராவிடன் உயர்ந்தவனா என்ற கேள்வியோடு அந்த கவிதை பிறந்தது. இங்கே சுதந்திர இந்தியாவை பற்றி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற போது சுதந்திரம் என்னுடைய பிறப்புரிமை என்று திலகர் சொன்னதாக கற்றுக் கொடுத்தார்கள். நானும் கூட அப்படித்தான் நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் அவர் நடத்திய மராட்டா கேசரி என்ற இரண்டுகளை இரண்டு இதழ்களையும் வாசிக்கின்ற போது அந்த இதழ்களில் அவர் குறிப்பிடுகின்றார், இங்கே பெண்களுக்கு எதற்கு கல்வி, பெண்ணுக்கு கணித பாடம் எதற்கு, அவளுக்கு அறிவியல் எதற்கு, அவளுக்கு சயின்ஸ் எதற்கு என்றெல்லாம் அவர் எழுதுகிறார். அது மட்டுமல்ல, ஏர் படிப்பவனுக்கு எதற்கு கணிதம், தச்சு வேலை செய்பவனுக்கு எதற்கு ஆங்கிலம் என்றெல்லாம் அவர் எழுதி கொண்டிருந்த காலம். அப்படியானால் இவர்கள் பெற்ற விடுதலை யாருக்கான விடுதலை என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகின்றது. அந்த கேள்வியை முன்வைத்துதான் சைத்திய பூமி என்ற ஒரு கட்டுரை புத்தகத்தை எழுதினேன். இங்கே எனக்கு பெண்ணெழுத்து என்பதற்கு விருது கொடுத்திருக்கிறார்கள். நான் எப்படியான பெண்ணெழுத்தை எழுதுகின்றேன்? எப்போதாவது காதல் கவிதைகள் எழுதுகின்ற ஒரே பெண் கவிஞர் நான் தான். என்னுடைய பெண்ணெழுத்து என்பது அரசியல் சார்ந்தது. அவுரங்கசீப்பை பற்றி இங்கே தமிழ்நாட்டிலே பலர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் நான் அவுரங்கசீப்பை பற்றி எழுதியது அவுரங்கசீப்பினுடைய மகள் மக்ஃபியின் பார்வையில் எழுதியிருக்கிறேன். மக்ஃபி என்பவள் சைபுனிசா அவளுடைய பெயர்.
அவள்தான் இந்திய வரலாற்றிலே முதல் முதலாக அரசு அதிகாரத்திற்கு எதிராக எழுந்து நின்ற முதல் பெண். அவள் எதிர்த்தது தன்னுடைய தந்தையாக இருந்த அவுரங்கசீப்பை. அவுரங்கசீப் அவளை இருபது ஆண்டுகள் சிறையில் அடைத்தார். அப்போது அவள் சொன்னாள், நீ யார் என்னை சிறையில் அடைப்பதற்கு, நான் இனி இந்த அரண்மனையை விட்டு வெளியில் வரமாட்டேன் என்று சொன்னார். அவள் பாரசீக மொழியில் கவிதைகள் எழுதியவள். அவள் எழுதிய கவிதைகள் வெளிவந்த போது அதை ஆங்கிலத்தில் வாசிக்கின்ற வாசி எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதன் ஊடாக நான் அவுரங்கசீப்பினுடைய இன்னொரு பக்கத்தை எழுதியிருக்கின்றேன். அது இன்றைக்கு வெளிவந்திருக்கின்ற சாவா படத்திற்கு எதிரானது. இந்த அரசியலை, இந்த எழுத்துக்களை இங்கே இருந்தால் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு திருப்பி அடி என்று சொல்வதற்கு ஒரு தலைவர் இருக்கிறார். ஆனால் மும்பையில் நின்று கொண்டு அது இன்றைக்கு ஒரு இந்து சமூகத்தின் ஒரு மாபெரும் கோட்டையாக மாறிக்கொண்டிருக்கின்ற தருணத்தில் அங்கே நின்று கொண்டு எழுதுவது ஒரு கடினமான ஒரு பணியாகத்தான் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மும்பையிலே தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்கத்தை உருவாக்கி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு சமூகமான திரட்சியை உருவாக்கிய தாராவி தமிழரின் நாலாவது தலைமுறையாக நான் நிற்கிறேன். அதனால் எனக்கு நான் இதுவரை வாங்கிய மற்ற விருதுகளை விட இந்த விருது முக்கியமானது. ஏனென்றால் இங்கே எங்கள் சுயமரியாதையோடு வாழ முடியாத காரணத்தினால் புலம்பெயர்ந்தவர்கள் எங்களுடைய தாத்தாக்கள். ஏனென்றால் திருப்பி அடி என்று சொல்வதற்கு எங்களுக்கு அந்த காலத்தில் எங்கள் தாத்தாவுக்கு ஒரு தலைவர் இல்லை. இருந்திருந்தால் அவர்களும் எங்களுடைய கிராமத்தில் தான் வாழ்ந்திருப்பார்கள். அப்படியான அரசியல் சார்ந்த பெண் எழுத்துக்களை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். அதை அதற்கு ஒரு அங்கீகாரமாக அதை தேர்ந்தெடுத்த இளவந்திகை அமைப்புக்கு என்னுடைய நன்றி. இந்த விருதை என்னுடைய ஒட்டுமொத்த தாராவி சமூகத்தின் தமிழர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.